வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு கற்பிக்கப்படவுள்ள இலவச பாடநெறி. 18ஆம் திகதி கர்த்தாலுக்கு ஏற்பட்ட நெருக்கடி சுமந்திரனுக்கு ஏமாற்றம். நல்லூரில் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு, காவல்துறை வெளியிட்டுள்ள தகவல். அரசின் புதிய சட்டம், எந்த ஒரு நாட்டினருக்கும் விசா அவசியமில்லை. அஸ்வெசும பயனாளர்களுக்கு மேலும் வெளியான தகவல். வேனொன்றில் கோடிக்கணக்கான பணம் மாயம். பெருந்தொகை அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை. கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அரசு ஊழியர்களுக்காக இலவச சைகை மொழி சான்றிதழ் பாடநெறியை செயற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி முதற்கட்டமாக கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அமைச்சகங்கள், திணைக்களங்கள் மற்றும் மாவட்ட செயலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 68 அரசு அதிகாரிகளுக்கு 2 குழுக்களின் கீழ் பாடநெறி வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலாவின் தலைமையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய செயலகத்தால் செயற்படுத்தப்படுகிறது. இது ஒரு தத்துவார்த்த மற்றும் நடைமுறை பாடநெறியாகும். இது 24 நாட்களில் நடத்தப்படுகிறது மற்றும் மொத்த பாடநெறி காலம் 60 மணி நேரமாகும். 2026ஆம் ஆண்டில் முழு நாட்டையும் உள்ளடக்கிய வகையில் 25 பாடநெறிகள் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் 625 அதிகாரிகளுக்கு ஒரு குழுவிற்கு 25 அதிகாரிகள் என இலவச பயிற்சி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள கர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க முடியாது என வவுனியா வர்த்தக சங்கம் அறிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை கர்த்தால் மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த கர்த்தாலுக்கு வவுனியா மாவட்ட வர்த்தக சங்கம் தமது ஆதரவினை வழங்க வேண்டும் என வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் இரு தினங்களுக்கு முன்பு நேரடியாக சந்தித்து ஆதரவு கோரியிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பாக ஆராய்வதற்கு வவுனியா வர்த்தக சங்கத்தின் நிர்வாக சபை நேற்றைய தினம் கூடியது. இதில் அநேகமான நிர்வாக சபை உறுப்பினர்கள் அன்றைய தினம் வியாபார நிலையங்களை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதனையடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை வியாபார செயற்பாடுகள் வழமை போன்று நடைபெறும் என்றும் வவுனியா வர்த்தக சங்கம் கர்த்தாலுக்கு ஆதரவு வழங்குவதில்லை என தீர்மானத்தை எடுத்துள்ளது என்று அதன் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்பு பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு காவல்துறையினரால் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் APS Jayamaha தெரிவித்துள்ளார். அதன்படி நல்லூர் ஆலய விசேட உற்சவங்களில் 600 காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவம் சிறப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் எதிர்வரும் வாரம் நல்லூர் ஆலயத்தில் விசேட உற்சவங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் ஆலயத்திற்கு வருகை தரும் பெருமளவான பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் திருட்டுக்களை தடுக்கும் முகமாகவும் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் இருந்து விசேட காவல்துறை அணியினர் நல்லூர் ஆலய பாதுகாப்பு என வரவழைக்கப்பட்டதாக ஜெயமகா தெரிவித்துள்ளார். அத்தோடு சிவில் மற்றும் சீருடையில் சுமார் 600 காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தென்பகுதி மற்றும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் இருந்து திருட்டுடன் தொடர்புடைய பல்வேறு சந்தேக நபர்களை இனம் காணக்கூடிய காவல்துறை அணியொன்றும் நல்லூர் ஆலய உற்சவத்திற்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தரும் தங்கள் நாட்டினருக்கு விசா இல்லாத வசதியை மேலும் பல நாடுகள் கோரியுள்ளதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து அமைச்சரவை சமீபத்தில் அங்கீகரித்த 40 நாடுகளின் பட்டியலை தவிர வேறு எந்த நாட்டையும் பரிசீலிக்க தற்போது எந்த திட்டமும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறை பொது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் வருகின்றது. இது தொடர்பாக அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவிக்கையில், 40 நாடுகளுக்கு இலவச விசா வசதியை வழங்குவதற்கான அமைச்சரவை பத்திரத்தை நாங்கள் சமர்ப்பித்தோம். அந்த பட்டியல் சட்டமா அதிபரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு அது நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்படும். தற்போது அந்த வசதியை மேலும் பல நாடுகளுக்கு விரிவுபடுத்த திட்டமில்லை. இலங்கை முன்பு 7 நாடுகளுக்கு இலவச விசா வசதியை வழங்கியிருந்தது. சமீபத்திய கொள்கை முடிவில் மேலும் 40 நாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் போது சட்டமா அதிபரின் ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ளது. ஒப்புதல் அளிக்கப்பட்டதும் அது நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இந்த மாத இறுதிக்குள் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நாடுகள் குடிமக்கள் இலவச சுற்றுலா விசாவிற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். இதேவேளை இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் சுற்றுலா மூலம் கிடைக்கும் வருமானத்தின் அடிப்படையில் நாடுகளை மதிப்பிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளினால் 40 நாடுகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அதை தொகுக்கும் போது எந்த நாட்டிற்கும் சிறப்பு சலுகை வழங்கப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போது அந்நிய செலாவணி வருவாயின் முக்கிய இயக்கியாக இலங்கை தனது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறது. நுழைவு தேவைகளை தளர்த்துதல், உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் உலக சந்தைகளில் பாதுகாப்பான மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட இடமாக நாட்டை ஊக்குவிப்பதன் மூலம் இந்த பார்வையாளர்களை ஈர்க்க அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர்.
2025 ஆகஸ்ட் மாதத்திற்கான அஸ்வெசும பயனாளிகளின் உதவித்தொகை நேற்றிலிருந்து பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டு இனிவரும் நாட்களில் குறித்த கொடுப்பனவை மக்கள் பெற்றுக் கொள்ளலாம் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. மொத்தமாக 14,21,745 பயனாளி குடும்பங்களின் கணக்குகளுக்கு குறித்த அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பயனாளிகள் தங்களுக்கு சேர வேண்டிய உதவித்தொகையை இனிவரும் நாட்களில் அவர்களது வங்கிக் கணக்குகளில் இருந்து பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது. கொழும்பு பம்பலப்பட்டியில் ஒரு பண போக்குவரத்து நிறுவனத்திற்கு சொந்தமான வேனிலிருந்து 1 கோடி ரூபாவிற்கும் அதிகமான மதிப்புள்ள பணப்பை காணாமல் போகியுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. காணாமல் போன பணப்பையில் 13,09,60,000 ரூபாய் இருந்ததாக பம்பலப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த பணத்தில் 1 கோடி ரூபாய் செல்லுபடியாகும் நாணயம், 6,000 ரூபாய் சேதமடைந்த நாணயங்கள் மற்றும் 3,90,000 ரூபாய் மதிப்புள்ள 1,300 அமெரிக்க டாலர் ஆகியவை அடங்கும் என போலீஸ் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேனில் 15 பைகளுடன் பணம் கொண்டு செல்லப்பட்டது. அவற்றில் 14 பைகள் ஒப்படைக்கப்பட்டதாகவும் போலீசாரின் விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் 40,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உள்நாட்டு சந்தையில் கீரிச்சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்துவதில் பாரியளவான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சூழ்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் நிலவும் கீரிசம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு தொடர்ந்து நிலவும் பட்சத்தில் எதிர்வரும் டிசம்பர் அளவில் வெளிநாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தற்போதைய நிலையில் கீரிசம்பா உற்பத்தி செய்யும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் அவற்றை பதுக்கி செயற்கை தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்தி கட்டுப்பாட்டு விலையை விடவும் அதிக விலைக்கு கீரிசம்பா அரிசியை விற்பனை செய்து வருவதாகவும் நுகர்வோர் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.